அப்புறம் பிரசாந்த் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு, இப்போ வரையும் பிடிக்கும். ஒரு வீடியோ கூட பேசி சார் கூட, சாரோட அப்பா தியாகராஜன் சார் கூட போய் பார்த்துட்டு வந்தேன். அது எனக்கு சம்திங் ஏதோ பர்சனலாக கனெக்ட் ஆகுங்க.
ம்.
எல்லாருக்கும் மாணவங்களும் எனக்கு மாணவங்கன்னு சொல்லி எனக்கு விருப்பம் கிடையாது.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அர்ஜுன், பிரசாந்த் இவங்க நிறைய பேர் நான் சொல்லி பார்த்துருக்கேன்.
ஆமாம்,
என்ன இம்ப்ரெஸ் பண்ணுச்சு அவங்ககிட்ட?
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டோரி அவங்களுக்கானதான் மாற்றிக்குவாங்க. அது வேற ஒரு ஹீரோக்கான ஸ்டோரியாக இருக்கும் பட்சத்தில் அதெல்லாம் ஆப்ஷனாக தாண்டி இவங்களை எடுத்துகிட்டு வரப்ப அந்த சாயல் இல்லாமல் இது என்னோட ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி அந்த மோடுக்கு அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த கதைக்கு இவர் தான் கரெக்டுன்னு அவர் போட்டிருந்தா கூட சரியா வந்திருக்காது, இவர் கரெக்டாக பண்ணிட்டாருங்கிற மோடுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அது பிரசாந்த் சார்கிட்ட எனக்கு சொல்லவே தேவையில்லை, எல்லாமே பிடிக்கும். அவர் ஹோல்சம், அவர் இந்த ஹோல்சம் வார்த்தைகள் எல்லாமே பொருந்தி போயிடும். அவரால் எல்லாமே பண்ண முடியும், எல்லாத்தையுமே சிறப்பாக பண்ண முடியும், சூப்பர் லெவல் கான்ஃபிடென்ட்ல பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் அவர் பார்க்குறது எனக்கு இம்பாசிபிளாக இருக்கும். சில ஹீரோஸோட பாடி லாங்குவேஜ் மாடுலேஷன் ஓகே, இதை ட்ரை பண்ணால் ஃபாலோ பண்ணி அவர் லெவலுக்கு போகலாம், எஜ்ஜுக்கு போகலாம். ஆனால் இவர்கிட்ட நெருங்க முடியாதுன்னு எனக்கு ஒரு மித்து ஒன்று இருக்குது. பிரசாந்த் சார்கிட்ட நெருங்க முடியாது, அவரை ரசிக்கிறதோட நிறுத்திக்கணுங்கிறது தான்.
Andhagan பார்த்துட்டு பேசுனீங்களா அவர்கிட்ட எதுவும்?
எஸ், இல்லை இவர் சார்கிட்ட பேசினேன், சாரோட பிஆரோட்ட பேசினேன்.
ஆ ஆ
எனக்கு ரொம்ப கனெக்ட்டுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஒரு கம்பேக் தான் அவருக்கு அந்த படம், மிகப்பெரிய கம்பேக்.
எஸ், சீரியஸ்லி ஒரு குவாலிட்டியான கம்பேக் அது.
ம்.
குவாலிட்டி ஏன்னா அதுக்கு எவ்வளோ ட்ரோல், அது எவ்வளோ ட்ரோலை தாண்டி அந்த படம் வந்துச்சு. ஆனால் இம்பாக்ட் கொடுத்துட்டார்ல, அமைதியாக இருந்தாங்கல்ல, அதுதான் ஸ்டஃப்னு இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் ஃபிட்டாக இறங்கிட்டாருன்னா சூப்பராக இருக்கும், இன்னும் கொஞ்சம் உடம்பு குறைச்சிட்டாருன்னா சூப்பராக இருக்கும்.
இன்னொரு ரவுண்ட் வருவாப்புல.
ஆமாம்.
ஓகே.